வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் சிஜி நியூஸ். வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. தொழிலதிபர் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் சுயேட்சை வேட்பாளர் RJB ஜான்சன் பாபு அவர்கள் தனது குலதெய்வ கோயிலில் நன்றி திருப்பலி மற்றும் அன்னதானம் நிகழ்வு இன்று சிறப்பாக நடந்து முடிந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் கோட்டூர் புனித அந்தோனியார் திருத்தலம் நூற்றி ஐம்பது வருடம் பழமையானது. தொழிலதிபர் ஜான்சன் பாபு அவர்களின் பூர்வீக ஊரான கோட்டூரில் இன்று நன்றி திருப்பலி மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. நிகழ்வில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் RJB ஜான்சன் பாபு ஒன்றிய கவுன்சிலர் சுயேட்சை வேட்பாளர் மற்றும் சிவானி ஃபைனான்ஸ் உரிமையாளர் தொழிலதிபர் நடராஜன் அவரது குடும்பத்தினருக்கு பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர். சிஜி நியூஸ் எடிட்டர் பப்ளிசர் உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
நாம் பயணிக்கும் இவ்வுலகம் பாதை மாறி செல்கின்றது. பாதைகளை நாம் உருவாக்குவோம். எமது சிந்தனைகள் தெளிவற்றதாய் அமைகின்றன. சிந்தனைகளை நாம் ஒன்றிணைப்போம். எமது பகைமைகள் ஆழமாக செல்கின்றன. அன்பை நாம் விதைகளாக்குவோம். குற்றங்கள் பெருகி குற்ற உணர்வுகள் அதிகரித்து பிரிவினைகள் பெருகுகின்றன. புதுமைகளை நாம் உருவாக்குவோம்.
கிளிகள் பேசும் என் வாழ்வு இசைக்கும் உன் ராகமே. குயில்கள் பாடும் கிளிகள் பேசும் என் வாழ்வு இசைக்கும் உன் ராகமே. படைப்பு எல்லாம் உமக்கே சொந்தம், நானும் உந்தன் கை வண்ணம். குயில்கள் பாடும் கிளிகள் பேசும் என் வாழ்வு இசைக்கும் உன் ராகமே. இயற்கை உனது ஓவியம்.